சில மிருகங்களை வேட்டையாடினேன். அதில் யானையானது உயிருக்காக பயந்து ஒரு புதரில் ஒளிந்து கொண்டிருக்கிறது. ஒளிந்து கொண்ட மிருகத்தை கொல்ல நாளைய தினமும் நாட்டு மக்களை கூட்டிக் கொண்டு அமைச்சரை கூட்டிக் கொண்டு வர வேண்டும் என்று ஒரு புதரில் மறைந்திருந்தோம் நானும் அமைச்சரும். ஏன் உச்சி வெயில் நேரத்தில் அந்த ஒளிந்த மிருகம் இங்குதானே வந்து நீரோடையில் தண்ணீர் அருந்த வேண்டும் என்ற நற்பாசைகள். அந்நாள் ஒரு பொன்னால் சலபோசன முனிவருக்கும் அனுமந்திக்கும் பிறந்தவன் பிராமண சிறுவன் சலபோசன், அதாவது சுரோச்சனன் வந்தான். தன்னுடைய தாய் தந்தையை காவடியாக கட்டி தோளின் மீது சுமந்து வந்தான். மகனே சுரோச்சனா, தண்ணீர் தாகமாக இருக்கிறது என்றான். இடம் அடர்ந்த கானகம். தாய் தந்தை பிறவி குருடர்கள். அந்த காவடியை கீழே வைத்து விட்டு சென்று ஜலம் கொண்டு வர சென்று விட்டால் மிருகங்கள் ஏதாயிலும் கொண்டு விட்டால் என்ன செய்வதென்று அந்த காவடியை ஒரு மரக்கிளையில் மாட்டி விட்டு சென்றான் அந்தன சிறுவன். சென்றான், நீரோடையை கண்டான், மட்டற்ற மகிழ்ச்சியை கொண்டான். குனிந்து தண்ணீர் முள்ளும் சமயத்தில் குடுவையிலே அமைச்சர் தெரிவிக்கிறார், மன்னா, உயிருக்காக வயது சென்ற மிருகம் தண்ணீர் அருந்துகிறது, போடுங்கள் பானத்தை என்றார். அமைச்சரே, யானை தண்ணீர் அருந்துகிறது என்று உங்களுக்கு எப்படி தெரியும் என்று கேட்டார். மன்னா, அனுதினமும் பட்டத்து யானைகள் அரசாங்கத்தில் தண்ணீர் அருந்து காட்சி நான் பார்க்கவில்லையா? இதை நம்பினேன். அடடா, அமைச்சர் சொல்வது உண்மை என்று போட்டேன் பானத்தை. அம்மா என்ற சத்தம் கேட்டது. அருகில் சென்று பார்த்தால் யானை அந்தன சிறுவன் மார்பில் பானம் பாய்ந்து உயிருக்காக போராடி கொண்டிருக்கிறான். ஐயா, என்னை கொன்று விட்டீரே ஐயா, கொன்று விட்டீரே. நீங்களா சத்தியம் தவறாத உத்தம பரம்பரையிலே பிறந்தவர். என் தாய் தந்தை பிறவி குருடர்கள், அவர்களுக்கு ஜலம் கொண்டு வந்த என்னை கொன்று விட்டீர்களே, நான் பிழைக்க மாட்டேன். இந்த ஜலத்தை எடுத்து சென்று என் தாய் தந்தைக்கு கொடுத்து விட்டு என்னை பெற்ற கடனை தீருங்கள். குடுவையில் உள்ள ஜலத்தை வாங்கினேன். அந்த சிறுவன் இறந்து விட்டான். சென்றேன். கண்ணே அனுமந்தை, இதுவரையும் மகனை காணவில்லை. என்னுடைய காலடி ஓசை கேட்டு, சுவாமி, நம் மகன் நடந்து வருகிறான், கூடிய சீக்கிரம் தாகம் தீரும். இல்லை, இது ஏதோ பெரியவர் நடந்து வரும் ஓசை. நமது மகன் சின்னம் சிறியவன், சிறிய பாதங்களை உடையவன். அவன் நடந்து வந்தால் இந்த ஓசை கேட்காது.
அருகில் சென்ற ஐயா, எந்தாரங்கள் தண்ணீர், என்ன இது குரல் மாறுபட்டு கேட்கிறதே? ஆமாம் ஐயா, நான் அயோத்தி நாட்டு மன்னன், தசரத மன்னன். மிருகங்களை வேட்டையாட வந்து இந்த பாவி மிருகம் என்று உன் மகனை கொண்டு விட்டு தாகத்தை தீர்த்துக் கொள்ளேன். அடா பாவி, நீ ஏடா சத்தியம் தவறாதவன், நீ ஏடா மாந்தாதா பரம்பரையிலே வந்தவன், நீயாடா பகீரத சக்கரவர்த்தி பரம்பரையிலே வந்தவன், நீயாடா சத்தியம் தவறாத ஹரிச்சந்திரன் பரம்பரையிலே வந்தது, என் மகனை கொன்று விட்டாயே, கொடுக்கிறேன் சாபத்தை. தசரதா, நான் சாகும் போது எனக்கு எப்படி ஒரு மகன் இல்லையோ அந்தனர் சொல்றார், அதே போல நீ சாகும் போது உனக்கு நான்கு மகனும் உதவக்கூடாது என்று சாபத்தை கொடுத்தான். அந்த சாபம் பழிக்கு நேரம் வந்து விட்டது. நீரளவு ஆகுமா நீராம்பல் தான் கற்ற நூலளவு ஆகுமா நுண்ணறிவு மேல தவத்தளவு ஆகுமாம் தான் பெற்ற செல்வம் குலத்தளவு ஆகுமாம் குணம் என்றபடி ஆடி நாசக்காரி காட்டிவிட்டாயே உன் கை வரிசையை. பெரியோர் சொல்வார்கள், நோல மாதிரி சேலை, தாய மாதிரி பொண்ணு, அந்த தாயின் வழியில் வந்தவன் நீ. கேக்கை நாட்டு மன்னன் உன் தாயும் தந்தையும் அரச பொறுப்பை கேக்கை நாட்டு அமைச்சரிடம் ஒப்படைத்து விட்டு காடகம் சென்றார்கள். ஒரு ஆறு மாதம் காலம் இருந்து வரலாம் என்று. ஆறு மாதம் எப்படி இருக்க முடியும் கானகத்தில்? சிறிய குடிசை அமைத்தார். அமைத்துக் கொண்டிருக்கும் போது எறும்புகள் சார சாரையாக வந்ததாம். முதலில் வந்த எறும்பு அவர்கள் குடிசையை நாம் ஏன் கெடுக்க வேண்டும் திரும்பி போதும். இதை பார்த்த மன்னர் சிரித்தார். இதை உன் தாய் கேட்கிறாங்க, ஏங்க சிரிக்கிறீங்கன்னு. அவன் சிரிக்க முடியாது. எங்களை பார்த்து சிரித்தாய எறும்பு, அது என்ன சாபம் கொடுத்தது? இந்த உண்மையை சிரித்த உண்மையை உன்னுடைய மனைவியிடத்தில் சொன்னால் உன் தலை யாரும் சுக்கலாக போய்விடும் என்று சாபத்தை கொடுத்தது. அதனால அவன் சொல்ல மறுக்கல, உயிர் போயிடுது. அந்த குடிசையின் பக்கத்தில் ஒரு கிணறு, கிளைகள் தாவிக் கொண்டிருக்கிறது. ஒரு ஆணாடு ஒரு பெண் ஆடு மேய்ந்து கொண்டு. எப்பவுமே ஆம்பளைங்களுக்கு தயால குணம். அதே போல இந்த ஆணாடு தழைகளை தாவி தாவி கொடுத்துதான் பெண்ணாட்டிற்கு. பெண் ஆடு மேய்ந்தது. நடு கிணற்றில் ஒரு கிளை இருக்கிறது, இதை தாவி கொடு என்றுதான். நடு கிணற்றில் தாவி கொடுத்தால் ஆணாடு தண்ணீரில் விழுந்து இறந்துவிட மறுத்தது.
அப்படின்னா இதனை உள்கருத்து என்ன? நடு கிணற்றில் இருக்கும் கிளையில் உள்ள தழையை தாவி கொடுத்து ஆனாடு செத்தாலும் பரவாயில்லைன்றது பொன்னாட்டு. அதே போல உன் தாய்க்கு உண்மையை சொன்னா உங்க அப்பா செத்துருவார். அவன் செத்தாலும் பரவாயில்லை உண்மையை கேட்கிற. அதே போல நான் செத்தாலும் பரவாயில்லைன்னு பிடிவாதம் பண்றேன். வித்தைக்கு சத்துரு விசனமும் தரித்திரம், மக்களுக்கு சத்துரு மாதா பிதா, ஆணுக்கு சத்துரு கடனும் கஷ்டமும், பெண்ணுக்கு சத்துரு வயதும் மோகமும், மழைக்கு சத்துரு வஜ்ராயுதமும் பணியும், பாம்புக்கு சத்துரு கருடனு கிரியம், எனக்கு சத்துரு உன் உயிரும் உலகண்டி. அடி பாவி, அடி சண்டாடி. சமரசம் உலாவும் இடமே நம் வாழ்வில் காண சமரசமுலாவோ இடமே.
சமரசமுலாவும் இடமே என் வாழ்வில் காணா சமரசமுலாவும் இடமே என் வாழ்வில் காணா சமரசமுலாவும் இடமே.
சமரசமுலாவோ இடமே வாழ்வில் காண சமரசமுலாவோ இடமே. ஜாதியில் மேலோர் தாண்டவர் கீழோர் என்றோ பேதமில்லா.
சாதியில் மேலோர் என்றும் தாழ்ந்தவர் தீயோர் என்றும் வேதமில்லாது
ஜாதியில் மேலோர் தாண்டவர் கீழோர் என்றும் பேதமில்லா. எல்லோரும் நீயே உறங்கிடு காது சொல்ல இன்றியே தூங்கிடு வீடு உண்மையிலே
இதுதான்.
வாழ்வில் காண சமரசமுலாவோ நம் வாழ்வில் காண சமரசமுலாவோ.
ஆண்டியும் இங்கே அதரனும் இங்கே,
ஆண்டியும் இங்கே, அரசனும் இங்கே,
அசடனும் இங்கே, அரிஜனும் இங்கே,
அசடனும் இங்கே, அறிஞனும் இங்கே.
அசடனும் இங்கே, அரசன் இங்கே. ஆவி போனது இங்கே. உண்மையில இதுதான் நம் வாழ்வில்.
வாழ்வில் காணா சமரச உலாமோ இட வாழ்வில் காணாம்.
தேவதையினாதி சிங்காரயோகி,
ஆ ஆ
தேவதையினாதி சிங்காரயோகி, ஈசன் பொற்பாதங்களை நாடிடும் போகி, எல்லாரும் இங்கே ஒன்றாய் உறங்குவதாலே உண்மையிலே இதுதான் நம் வாழ்வில் காண சமரசம்
உலாவும் இடமே வாழ்வில் காணாம் சமரச உலாவும் இடமே.
சமரசம் உலாவும் இடமே. நம் வாழ்வில் காண சமரச உலாவும் இடமே. இனி நான் பிழைக்க மாட்டேன். நீ எனக்கு மனைவி, மண்ணாசை பிடித்தவள், நாயினும் கேடானவளே, அடி நன்றியை மறந்தவளே. கணவன் இல்லை என்றாலும் பரவாயில்லை, நாடு மகனுக்கு. நான் இறந்து விட்ட பிறகு நீ பொட்டிழந்து பூவிழந்து பூசும் மஞ்சளை இழந்து வளையலெல்லாம் உடைந்து வண்ண வண்ண மலர்கள் கீழே உதிர்ந்து வெள்ளை சேலை உடுத்தி அதோ வருகிறான் பார் முண்டை, அந்த பெயரை எடுத்துக் கொள்ள வேண்டும். ஆனால் ஒன்று, அடி பாவி, புனிதமான உடல். நான் இறந்து விட்ட பிறகு என் உடலின் மீது ஒரே ஒரு சட் சொட்டு தண்ணீர், கண்ணீர் கூட மேல் படக்கூடாது, என்னை தொடக்கூடாது. என்ன பாவம் பண்ணினானோ, என்ன பாவம் பண்ணினானோ. வருவதும் போவதும் ரெண்டு, இன்பம் துன்பம் வந்தால் போகாதது, பசி பஞ்சம் தானாக வருவது இரண்டு, இளமை முக்தி நாம் சாகும் போது கூடவே வருவது பாவ புண்ணியம். நான் சாகும் போது அதான் வரும் பாவம் புண்ணியம். ராமா, உன்னுடைய மகுடாபிஷேகத்தை பார்க்க கொடுத்து வைக்காத பாவி. அழகான என் நினைவினிலே நீங்கிடாது என் நெஞ்சமும் மறந்திடாது. நினைவினிலே நீங்கிடாது நெஞ்சம் உம்மை மறந்து உண்பதேது உறக்கேது ராமா,
உண்பதேது உறக்கம் ஏது?
உலகில் முன் போல் ஒரு வயதே இனி ஒரு முறை, இனி ஒரு முறை எப்போ காண்பேனோ.
நீ ஒரு இனி ஒரு தரம் உந்தன் முகத்தை எப்போ காண்பேனோ?
இருவர் உள்ளம் இருவர் உள்ளம் ஒன்று தானே என்று நானோ வாழ்.
இருவர் உள்ளம் ஒன்று தானே நானும்
இருவர் உள்ளம் ஒன்று தானே என்று நானோ வாழ். அன்பே இல்லம் ஆண்டவனா,
ஆ ஆ ஆ ஆ.
அன்பே இல்லம் ஆண்டவனும் அல்லையதித்த அவனிலே இனி ஒரு இனியனும் எப்போ காண்பேனோ காண்பேனோ.
ஆ ராமா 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 ராமா.
ஆடா, இனி ஏன் இந்த வீணான சடலம் உதவாக்கரை? அடடா, உன்னை பெற்றேன் வளர்த்தேன், அயோத்தி ராமனாக பார்த்தேன், தசரத ராமனாக பார்த்தேன், சீதா ராமனாக பார்த்தேன். ஆனா பட்டாபி ராமனா டேய் சிரிக்கிற கூட சிரிக்கட்டும்டா, சிரிக்க ஜென்மம் எடுத்துட்டு உனக்கு இல்லாத அந்த மணிமுடி எனக்கு வேண்டாம். சார் என்ன சிரிக்க போறாங்க வாழ்க்கை? ராமா ராமா ராமா.
யாருக்கு
அம்மா
மன்னரை கொண்டு போய் மூளைகளை போட்டுவிட்டு சீக்கிரம் ஓடோடி வா.
லைட் ஆஃப் பண்ணு.
அன்பே, என் மகன் ராமன் அரண்மனையிலே ஆடை ஆபரணத்தோடு அலங்காரத்தோடு இருப்பான். நான் அழைத்ததாக சீக்கிரம் அழைத்து
தாயே, பெற்ற தாயினும் மேலாக பெற்ற தாயினும் மேலாக பிரியமாயனை காத்தே சிற்றன்னையாக வந்த தேவி கைகேயம்மா.
ராமா.
அம்மா அம்மா அம்மா.
முட்டணிஞ்சே இராமல் உமைய பாதம் பணிந்தே இத்தனை நாள் எடுத்த செய்தி என்ன காரணமோ?
காரணமோ ஆ ஆ ஆம்.
தாயே, உன்னுடைய மகன் ராமன். நமஸ்காரம் அம்மா.
ராமா மகனே ஸ்ரீராமா வாடா.
மகனே ஸ்ரீராமா வாடா.
மகனே ஸ்ரீராமா வாடா. மாதாவின் வாக்கியமே, மாதாவின் வாக்கியமே, வேத வாக்கியமாட மகனே ஸ்ரீராமா வாடா. தந்தை சொல் தவறாதே ஸ்ரீராமணி கேளடா.
இந்த சொன்னாராது ஸ்ரீராமனே கேளடா.